7 வருஷத்துக்கு அப்புறமா அதே விஷயம் நடந்திருக்குது, என்னால் மறக்க முடியலை. இந்த மாதிரி நடிகை நீலிமா பார்த்தீங்கன்னா எமோஷ்னலாக ஒரு சில விஷயங்கள் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. நடிகை நீலிமா ராணி தான் வாணிராணி சீரியல் நடித்தப்போ இருந்த ஷூட்டிங் வீட்டுக்கு 7 வருஷம் கழித்து மறுபடியும் வந்திருந்த நிலையில் அந்த வீடு பற்றின நினைவுகளை தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடியோவுக்கு இப்போ ரசிகர்கள் பலருமே தங்களுடைய நினைவுகளையுமே சேர்த்து ஷேர் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் நடிகை நீலிமா ராணி பார்த்தீங்கன்னா கமலஹாசன் நடித்து பெரிய அளவில் ஹிட் அடித்த தேவர் மகன் படத்தில் குழந்தை நட்சத்திரமாக தமிழ் சினிமாவில் அறிமுகமாகி இருந்தாங்க. அதுக்கப்புறமா பல படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிட்டு வந்த இவங்க டும் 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 அப்படிங்கிற படத்தில் துணை கதாபாத்திரத்தில் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா துணை கதாநாயகியாக பல படங்களில் நடிச்சிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, மலையாளம் இந்த மாதிரி பல மொழி சீரியல்கள்லையுமே நடிச்சிருந்தாங்க. இது வரைக்குமே 15க்கும் மேற்பட்ட தமிழ் மெகா சீரியல்களில் முக்கிய கேரக்டரில் நீலிமா நடிச்சிருக்கிறாங்க. அதோட விஜய் டிவியில் ஒளிபரப்பான அரண்மனை கிளி, ஜீ தமிழில் தலையணை புகழ் இந்த மாதிரியான சீரியல்கள்லையுமே நடிச்சிருந்தாங்க. அதே போல் நடிகை ராதிகா நடித்த வாணிராணி சீரியல்லையும் நீலிமா டிம்பிள் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருந்தாங்க. இந்த நிலையில தான் இப்போ பல வருடங்கள் கழித்து சன் டிவியில் வானத்தை போல சீரியலில் ரீஎன்ட்ரி கொடுத்துருக்குறாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு தன்னுடைய இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் நீலிமா ஒரு போஸ்ட் போட்டிருக்கிறாங்க. அதில் வாணிராணி சீரியலில் நடிக்கும்போது டிம்பிள் வீட்டை இப்போ பார்த்தப்போ என்னால் இந்த உற்சாகத்தை அடக்கவே முடியலை. நாங்கள் எல்லாருமே இந்த வீட்டில் சைக்கிள் ஓட்டி விளையாடி இருக்கோம். இந்த வீட்டில் நாங்கள் பல வருடங்களாக ஒன்றா சுற்றி திரிஞ்சிருக்கோம். இது ஷூட்டிங் வீடாக இருந்தாலுமே ஒவ்வொரு செங்கலுக்குமே என் கூட தொடர்பும் உண்டு. தூணில் நான் சாஞ்சிருக்கேன், தரையில் உட்காந்து அழுதுருக்கேன். அந்த கூரை மேலே நாங்கள் எல்லாருமே ஒன்றாவே வாழ்ந்திருக்கோம். பல நினைவுகளை இந்த வீடு எனக்கு ரீவைண்ட் பண்ணியிருக்குது. வீட்டை பார்த்ததும் பல ஏக்கமான உணர்வுகளும் எனக்குள்ளே வந்திருக்குது. அதை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி அந்த பதிவில் அவங்க ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நிறைய சீரியல்களில் காட்டப்பட்டிருந்தாலும் நீலிமா இன்னைக்கு தன்னுடைய பழைய நினைவுகளை ஷேர் பண்ணியிருக்கிற நிலையில் ரசிகர்களும் இந்த வீடு குறித்த நினைவுகளை வந்துட்டு பகிர்ந்துட்டு வராங்க. ஸோ எனிவே நீங்கள் இந்த வாணிராணி சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா அதில் நீலிமாவினுடைய நடிப்பு எப்படி இருக்கும், அண்ட் நீங்கள் இந்த சீரியல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களையுமே இந்த வீடியோக்கு கீழே கமெண்ட்லையும் கூட ஷேர் பண்ணுங்கள். இது ஒரு பக்கம் இருக்க பிக் பாஸ் வெற்றியாளர் ராஜுவுக்கு அடித்த ஜாக்பாட். ஸோ என்ன விஷயம் அப்படிங்கிறது குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக பிக் பாஸில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் ஆஃப் the சீசனில் வந்துட்டு ராஜு வந்துட்டு கலந்துக்கிட்டு அந்த சீசனில் டைட்டிலையும் ஜெயிச்சிருந்தார். I think 5வது சீசன். ஸோ இந்த நிலையில தான் இப்போது ராஜு குறித்து ஒரு சூப்பரான தகவல் ஒன்று வெளிவந்திருக்குது. அதாவது அவர் கதாநாயகனா பன் பட்டர் ஜாம் அப்படிங்கிற படத்தில் நடிக்க இருக்கிறாராம். காலங்களில் அவள் வசந்தம் அப்படிங்கிற படத்தை இயக்குன ராகவ் மிர்தாத் இயக்குற இந்த படத்தில் ஆத்யா பிரசாத், பவ்யா திரிகா, சார்லி, சரண்யா பொன்வன இந்த மாதிரி பல பேர் நடிக்கிறாங்க. நிகழ்காலத்தை புன்னகையோடு எதிர்கொள்ள கற்றுக்கொள்கிற இன்றைய இளைஞர்களை பற்றின கதை தான் இந்த படம் அப்படிங்கிற மாதிரியா இந்த படக்குழு வந்துட்டு இப்போ ஷேர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இப்போது ராஜு பார்த்தீங்கன்னா பிக் பாஸில் டைட்டில் வின் பண்ணார். அதுக்கப்புறமா ஆளே அட்ரஸே இல்லை அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு இருந்த நிறைய பேருக்கு இப்போ இந்த தகவல் வந்துட்டு ஒரு கன் ஷாட் மொமெண்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.